ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Veera சீரியலுடைய நாளைய எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். எபிசோடை பொறுத்த வரைக்கும் ராகவன் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறாங்க, பணம் கேட்குறாங்க. ஆனால் எல்லாருமே பணம் இல்லைன்னு சொன்னதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே திணறி போய் நின்றுட்டுருக்காரு ராகவன். அந்த சமயம் பார்த்து அந்த ஐ விட்னஸ் ராகவனுக்கு கால் பண்ணி, நான் முதவேந்து உனக்கு ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என் ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேன்றா, ஆனால் பிஸி பிஸின்னு வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுடைய விஷயமாக தான் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய 10 லட்சம் ரூபாய் தான் நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, கையில் பணத்தை வச்சுட்டு நீ எதுக்காக வெளியில் தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சரிப்பட்டு வரையாது, காலையில் நான் வீட்டில் வந்து உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இதனால பயந்து போன ராகவன் உடனே வந்து திரும்ப கால் பண்ணுறாரு. ஆனால் அவருடைய ஃபோன் பார்த்திங்கன்னா நாட் ரீச்சபிளில் இருக்குது. ஸோ சரி வாய்ஸ் நோட்டாவது சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் நோட் சென்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதை அவரை பார்க்கவே இல்லை. இதனால் ராகவன் ரொம்பவே டென்ஷனாக இருக்கார். அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த இன்ஸ்பெக்டர் வீராவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க, அந்த ஐ விட்னஸ்க்கு ஏதாவது ஆயிடுச்சுனாக்க உங்கள் புருஷன் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொன்னதை மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதாவது நீ எதுக்காக அந்த ஐ விட்னஸை போய் பார்க்க போன, எதுக்காக மிரட்டினா, சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி மாறன் கிட்ட கேட்குறாங்க. மாறன் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் நக்கலாக பதில் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் மறுநாள் காலையில் அந்த ஐ விட்னஸ் வீட்டுக்கு வராரு. ராகவன் அவரை பார்த்ததுமே, ஐயோ உண்மை எதுவும் சொல்லிடாதையா, உன் காலைனாலும் விழுற அப்படின்னு சொல்லி காலில் விழ போகிறாரு. அதை பார்த்த ராமச்சந்திரன், என்னாச்சு உன் தம்பியை காப்பாற்றுறதுக்காக ஐ விட்னஸை பேரம் பேசுறியா அப்படின்னு சொல்லும்போது, எங்கே இவன் தம்பியை காப்பாற்றுறானா, இவன் தாங்க அந்த ஆக்சிடென்ட்டே பண்ணது, விட்டா தம்பியை கூட இவன் போட்டு தள்ளுவான் அப்படின்னு சொல்லி உண்மையை சொன்னதும் ஒட்டுமொத்த குடும்பமும் செம ஷாக் ஆகுறாங்க. என் அண்ணனை கொன்னது நீங்களா அப்படின்னு சொல்லி கண்மணி வீரா ரெண்டு பேரும் செம ஷாக்கிங்கில் நின்றுட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் ஒரு பக்கம் அநியாயமாக உன் தம்பி மேலே பழியை போட்டு நீ தப்பிக்க பார்த்துருக்கியா கொலகாரா அப்படின்னு சொல்லி அட்டி வெளுத்து வாங்குறாங்க. வள்ளி தடுக்கிறாங்க. என்னடா இது உடனே இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தாக்க, இங்கே கண்மணி பார்த்திங்கன்னா ராகவன் கட்டின தாலியை கழட்டி ராகவன் முகத்திலே வீசி எறிஞ்சிட்டு போகிறாங்க. ஸோ ராகவன் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, நீ வீட்டை விட்டு வெளியில் போ, உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் ஒரு பக்கம் ராகவனை வெளியில் தள்ள, வேணாப்பா அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சுட்டு எழுந்துக்கிறாரு. அப்போ தான் தெரியுது இது ராகவனுடைய கனவு அப்படின்ட்டு. கண்மணி பக்கத்தில் தான் தூங்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுங்க, கெட்ட கனவு கண்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஒரு கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ராகவன் இவங்க ரெண்டு பேருடைய கன்வர்சேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ நைஸாக பேச்சு கொடுக்குற மாதிரி பேச்சு கொடுக்குறாங்க. அதாவது என் ஃப்ரெண்டு வந்து சொன்னால் வீராமாறன் ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஜோடி, விட்டு கொடுத்து வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை கொன்னாலும் மன்னிச்சு வீரா மாறன் கூட சேர்ந்து வாழ்கிறான்ல, அதை வச்சு அவன் சொல்லியிருப்பான் போல். ஆனால் நான் சொன்னேன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான கப்புள் அப்படின்ற மாதிரி நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன். ஒருவேளை ஒரு பேச்சுக்கு கேட்குறேன், உங்கள் அண்ணனை கொன்னுட்டு நான் உன் முன்னாடி வந்து நின்னேன்னா நீ என்னை மன்னிச்சு ஏற்றுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கர கோபத்தோடு எங்கள் கண்மணி சொல்ல அப்படியே அதிர்ந்து போய் நின்றுட்டுருக்காரு ராகவன். இதோட எபிசோடை முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது மறுபடியும் அண்ணனுக்காக தமிழ் திருட்டு பள்ளியை சுமக்க போகிறாரு மாறன். ஸோ வீரா காப்பாற்றுவாங்களா இல்லை உண்மையை மறைப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வாக கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.